டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலை பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கும் ஒரு சிறிய கதையை சொல்லி அதுக்குள்ளே ஏதாவது எங்களுக்கு உதவக்கூடிய சந்தர்ப்பம் உண்டா என்பதை மட்டும் பார்க்க இருக்கின்றேன். ஒரு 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 தெருவிலே ஒரு குடிசை அமைந்திருந்தது. அதுக்குள்ளே ஒரு முதியவர் வாழ்ந்து வந்தார். அந்த தெரு அவருடைய குடிசை பக்கத்திலே ஒன்று வலப்பக்கமாகவும் ஒன்று இடப்பக்கமாகவும் போகின்ற இரண்டு கிளை விட்டு அந்த தெரு பிரிந்திருந்தது. பாதை வீதி பிரிந்திருந்தது. ஒரு நாள் ஒரு முட்டைக்காரன் முட்டை ஏற்றி கொண்டு அந்த பாதை வழியே வந்தான். வண்டி நிறைய முட்டை வியாபாரத்துக்கு அவன் சந்தைக்கு செல்ல வேண்டும். கொண்டு வந்தவன் அந்த சந்தியிலே நின்றுட்டு ரெண்டு பாதை போகிறதே, கிளை பிரிகிறது, எந்த பாதையிலே சென்றால் விரைவாக சந்தை அடையலாம் என்பதற்காக அந்த வீட்டுக்குள்ளே இருந்த முதியவரை கூப்பிட்டு கேட்டார். முதியவரே, நான் சந்தைக்கு செல்லுகிறேன். சரி. சந்தைக்கு சென்று என்னுடைய முட்டைகளை நான் விற்க வேண்டும். சரி. இந்த முட்டைகளை விரைவாக கொண்டு போனால் அதிகமான மற்ற வியாபாரிகள் வருவதற்கு முன்பாகவே முட்டைகளை எடுத்து சென்றால் நான் அதிகமான முட்டைகளை விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. சரி. ஆகவே விரைவாகவும் முட்டைகளை அதிக விலைக்கு விற்பதற்கான உதவியை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த ரெண்டு பாதை போகின்றது இருக்கின்றது. அந்த பாதையில் எந்த பாதை வழி சென்றால் நான் விரைவாக சந்தையை அடைந்து விரைவாக முட்டையை விற்று விரைவாக இந்த என்னுடைய லாபத்தை அதிகமாகிக் கொள்ளலாம் என்று அந்த முதியவரை பார்த்து அந்த வண்டிக்காரன் கேட்டான், வியாபாரி கேட்டான். முதியவர் பார்த்துட்டு சொன்னார், தம்பி, இது ரெண்டு வழி. வலக்கை பக்கம் போகின்ற வழி போனீராக இருந்தால் அது மிக கிட்டியது, ஒரு 2 மைல் 2 கிலோமீட்டருக்குள்ளே சந்தையை சென்று அடையும். இடக்கை பக்க வழியிலே போனால் 6 கிலோமீட்டர், ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு நீர் சந்தைக்கு போக வேண்டிய சுத்து பாதையாகத்தான் போக வேண்டும். ஆனால் இதில் ஒரு குழப்பத்தை சொல்லுகிறேன். குறுக்கு வழி என்று நான் சொன்ன முதல் 2 கிலோமீட்டர் தூர பாதை நன்றாக இல்லை. கல்லும் முள்ளும் கட்டாந்தரைகளும் ஏற்றமும் இறக்கமும் எல்லாம் உடைய பாதை. அந்த பாதையிலே விரைவாக செல்லவும் முடியாது. ஆகவே அந்த பாதையிலே செல்வதிலும் பார்க்க இந்த இடப்பக்கத்திலே போகின்ற பாதையிலே போனால் நல்ல ரோட்டு, காப்பெட் போட்ட ரோட்டு மாதிரி ரோட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. தூரமே தவிர வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. நீர் இதிலே அழகாக சென்றால் மிக ஒரு 6 கிலோமீட்டர் கொஞ்சம் தூரம் நேரம் செல்லுமே தவிர நீர் போனால் முட்டியை அங்கே கொண்டு சென்று விற்று விடலாம், அதிக லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கலாம், உங்களுடைய லாபம் குறைக்காது என்று சொல்லி இந்த இடக்கை பாதை வழி செல்லும் என்று ஆலோசனை சொன்னார் அந்த முதியவர்.
வண்டிக்காரன் வியாபாரி யோசித்தான், 2 மைல் தூரத்து 2 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறதுக்கு நான் 6 கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டுமா? இது எவ்வளவு ஷார்ட்கட், குறுக்கு வழி. அப்படி இருக்கும்போது இந்த பெருவழியை எதுக்காக நான் தெரிவு செய்ய வேண்டும்? குறுக்கு வழியாலே போனால் விரைவாக சென்று விடலாமே என்று யோசித்துக் கொண்டு குறுக்கு வழியிலாலே முயற்சி செய்தான். குறுக்கு வழியாலே முயற்சி செய்து வண்டியை கொண்டு போய் சிறிது தூரம் போன பிறகு ஏற்றமும் இறக்கமும் வந்து ஒரு இடத்திலே வண்டி குடை சாய்ந்தது. குடை சாய்ந்து என்றால் சரிந்து விழுந்து விட்டது. அதுக்கு இருக்கிற முட்டைகள் உங்களுக்கு என்ன தெரியும் தானே? பெட்டியில் இருக்கிற முட்டைகள் வண்டி சாய்ந்து விட்டால் முட்டைகள் எல்லாம் ஒன்று ஒன்று அடிபட்டி எல்லாம் உடைந்து போய்விடும். அப்போ எல்லா முட்டைகளும் சிதறப்பட்டு விட்டன, உடைந்து விட்டன. வண்டி அதற்கு அங்கால் போக முடியவில்லை. ஆகவே அதிலிருந்து சீரழியப்பட்டான். சீரழிப்படுகின்ற போதுதான் ஒன்றை யோசித்தான், அடே, அந்த முதியவர் சொன்னவர் அல்லவா, இந்த குறுக்கு வழியில போனால் இவ்வளவு துன்பங்கள் எல்லாம் இருக்கிறது என்று நான் கேட்க விட்டுட்டேனே. அந்த வழியில போயிருந்தால் கொஞ்சம் பிந்தி போகலாமே தவிர நேராக சந்தைக்கு போயிருக்கலாமே, போயிருந்தால் என்னுடைய முட்டைகளை வியாபாரம் செய்திருக்கலாமே, அழகாக கொஞ்சம் பிந்தி இருந்தால் கூட கையிறைய காசு கிடைத்திருக்குமே, இவ்வளவு நல்ல புத்திமதிகளை அநியாயமாக விட்டுவிட்டோம் என்று கருதி கொண்டு தன்னைத்தான் நொந்து கொண்டான். கெடுவான் கேடு நெப்பான் என்று ஒரு பழமொழி உண்டு. தான் கெட்டு போகின்றவன் கெட்டதைத்தானான் சிந்திப்பான். அப்ப கெட்டன என்ன நினைச்சிருந்தான், குறுக்கு வழியால விரைவாக சம்பாதிக்கிறவன் யோசிக்கிற பல பேருக்கான ஒரு அறவுரையாக சொல்லப்படுகிற இந்த கதை, குறுக்கு வழி சம்பாத்தியங்கள் சில வேளை அடித்தளவா பாதாளத்திலே கொண்டு எங்களை விட்டு விட்டு விடும். நேர் வழியிலே நாங்கள் முயல வேண்டும். அந்த வழியிலேயே கொஞ்சம் பிந்தியாக இருந்தாலும் நல்ல வழியிலே எங்களுக்கு அதனுடைய சொத்து சேர்க்கை போன்ற எல்லாம் நல்ல விடயங்கள் எல்லாம் கிடைக்கும். குறுக்கு வழி எப்போதும் ஆபத்தை தரும் என்ற செய்தி இந்த கதை வழி உண்டு என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.